வேட்பாளர் உட்கார வச்சிருவேன், போட்டு காட்டுவேன். என் ஆட்சியில ஆத்தா பெரியம்மா அப்பா, என் ஆட்சியில உன் மகன் ஆட்சியில இங்க பாரு எப்படி பசி இல்லாத நாடை எப்படி உருவாக்குறேன் பாரு, எல்லாருக்கும் எப்படி வேலை கொடுக்குறேன் பாரு, இங்க பாரு இங்க பாரு, நீ 1000 500க்கு கையேந்தாம உன் வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்துறேன் பாரு, படிப்பை எப்படி கொடுக்குறேன், மருத்துவத்தை எப்படி கொடுக்குறேன், தண்ணீரை எப்படி கொடுக்குறேன் பாரு, நீ பாரு எப்படி பண்றேன் பாரு அப்படின்னு போட்டு போட்டு காட்டிடுவேன். இதெல்லாம் எங்க நடக்குது? இந்த பாருப்பா ஜப்பான்லப்பா, இந்த பாருப்பா சிங்கப்பூர், சிங்கப்பூர் இந்த இருக்குப்பா, சிங்கப்பூர் நடக்குதுப்பா. நீ என்னை தப்பிக்க முடியாது. இவன் மாதிரி பிக்காளி பயலாடா நானு. மோட்டர் பைக் தரேன், கார் தரேன், பெட்ரோல் எவன்டா தெரியுமா உங்க ஒப்பனா? டேய் பைத்தியக்காரப்படா, ஏ கார் விடுவானே. நான் விளையாட்டுக்கு சொன்னேன், வீட்டுக்கு ஒரு கார் தரேன். அப்புறம் ஜெயிக்க வச்ச பிறகு என்னங்க கார் தரம் நீங்க தரலையே அப்படின்னு நான் வீட்டில் கொண்டு கொடுப்பேன். ஒரு படம் பிரிச்சு பார்த்தா அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கும். நான் என்ன சொல்லுவேன், இவர் தாண்டா உலகத்திலே சிறந்த காரு அண்ணல் அம்பேத்கர், வீட்டில் மாட்டி வை. அவன் தான் சொல்லியிருக்கான், அறிவை தேடி ஓடு, நாளை வரலாறு உன் நிழலை தேடி ஓடி வரும்னு. தயவு செய்து மாட்டும்பேன்னு பேசியிருக்கேன். மாவீர தினத்துல தான் பேசினேன். இவங்க சீரியஸா பேசிருக்காங்க கார் தரம்ட்டு. சோறு இல்லாம கிடக்கிற சனத்துக்கு காரையாப்பா காரு எனக்கு எதுக்குப்பா காரு? எந்த நாட்டுல இருக்காங்கன்னு தெரியல.
வேட்பாளரை உட்கார வச்சு போட்டு காட்டுவேன். உன் மகன் ஆட்சியில இங்க பாரு, பசி இல்லாத நாடை எப்படி உருவாக்குறேன் பாரு, எல்லாருக்கும் எப்படி வேலை வாய்ப்பு கொடுக்குறேன் பாரு, இங்க பாரு, நீ 1000க்கும் 500க்கும் கையேந்தாம உன் வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்துறேன் பாரு, மருத்துவத்தை எப்படி கொடுக்குறேன் பாரு, தண்ணீரை எப்படி கொடுக்குறேன் பாரு, நீ பாத்துக்கிட்டே இரு, எல்லாத்தையுமே போட்டு காட்டுவேன். இதெல்லாம் எங்க நடக்குதுன்னு கேட்டா இங்க பாரு ஜப்பான்ல நடக்குது, இங்க பாரு சிங்கப்பூர்ல நடக்குது பாருன்னு காமிப்பேன். இவனை மாதிரி பிக்காளி பையன் இல்ல நானு. கார் தரேன் பைக்கு தரேன்னு பெட்ரோல் எவன்டா உங்க ஒப்பனா கொடுப்பான்? ஏன்டா டேய் பைத்தியக்கார பயல, நான் விளையாட்டுக்கு சொன்னேன் வீட்டுக்கு ஒரு கார் தரேன்னு, என்னங்க கார் தரேன்னு சொன்னீங்க தரவே இல்லைன்னு கேட்டா, இவர் தாண்டா உலகத்திலேயே பெரிய காரு அண்ணல் அம்பேத்காரு, வீட்டுல மாட்டி வச்சுக்கோ, அவன் தான் சொல்லியிருக்கான், அறிவை தேடி ஓடு, நாளை வரலாறு உன்னை தேடி வரும்னு சொல்லியிருக்கான். மாவீரர் தினத்துல தான் இதையும் பேசினேன். ஆனா இவங்க சீரியஸா பேசிக்கிட்டு இருக்காங்க கார் தரோம்னு. சோறு இல்லாம கிடக்கிற ஜனத்துக்கு காரா, எந்த நாட்டுல இருக்காங்கன்னே தெரியல என்று சீமான் பேசியுள்ளார்.